மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு ஒரு செய்தியினை வெளியிட்டிருந்தார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த வேப்பனஹள்ளி பிளாக் ஜீனூர் என்கின்ற கிராமத்தைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுவன் கீர்த்தி கீர்த்தி வர்மா என்பவர் தன்னுடைய இரு கைகளை இழந்த நிலையில் பனிரெண்டாம் வகுப்புக்கான தேர்வு எழுதி நேற்று காலை வந்த இந்த தேர்வு முடிவுகளில் அறுநூறுக்கு நானூத்தி எழுபத்தி ஒரு மதிப்பெண்களை பெற்று மிகப்பெரிய அளவிலான சாதனை படைத்திருக்கிறார். இரு கைகள் இல்லை என்றாலும் கூட அவருடைய உள்ள வலிமை, வாழ்க்கையை எப்படியாவது சாதித்து வாழ வேண்டும் என்கின்ற அந்த திறமை, ஆற்றல் இன்றைக்கு நானூத்தி எழுபத்தி ஒரு மதிப்பெண்களுடன் மிகப்பெரிய அளவிலான வெற்றியினை பெற்று அவர் தொலைக்காட்சிகளின் மூலமும் சமூக வலைதளங்களின் மூலமும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகள் தொடர் வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிற நிலையில் உறுப்பு தானத்திற்கு மிகப்பெரிய அளவிலான வரவேற்பும் பெரிய அளவிலான வழிகாட்டுதலும் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிற நிலையில் இதை அறிந்த keerthivarma என்னுடைய இந்த இரு கைகளையும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் உறுப்பு மாற்று சிகிச்சையின் வாயிலாக கைகளை பொருத்தி தர வேண்டும் என்கின்ற வகையிலான கோரிக்கை விடுத்தார். உடனடியாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அவருடைய கோரிக்கையை ஏற்று இன்றைக்கு பல்வேறு நடவடிக்கைகள் நேற்றைக்கு மேற்கொள்ளப்பட்டது. உடனடியாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர், மாவட்ட சுகாதாரத்துறை அலுவலர்கள் எல்லாம் இந்த keerthivarma வீட்டிற்கு, அதாவது ஜீனூருக்கு சென்று அவருடைய தேவைகள் குறித்து கேட்டறிந்து அரசின் சார்பில் பல்வேறு வகைகளில் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறோம் இருக்கிறோம் என்கின்ற அந்த தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த நிலையில் நேற்றைக்கு நானும் நம்முடைய மாவட்ட சுகாதார அலுவலரோடு தொடர்பு கொண்டு அவர் வீட்டிற்கு போக சொல்லி இந்த keerthivarmaவிடமும் அவருடைய தாயிடமும் நேற்றைக்கு பேசினேன். பேசி அந்த இரு கைகள் பற்றிய அந்த விஷயத்தை keerthivarmaவிடம் செயற்கை கைகளை இன்றைக்கு அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய கைகள், செயற்கை கைகள் வருகிறது. அது ஒன்று இந்தியாவில் தயாரிக்கிற கைகளாக இருந்தாலும் சரி, அல்லது வெளிநாடுகளில் தயாரிக்கப்படுகிற கைகள். ஏற்கனவே அபிநயா என்கின்ற குழந்தைக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலோடு செயற்கை கால்கள் வெளிநாட்டிலிருந்து செய்வித்து தரப்பட்டு வரவைக்கப்பட்டு அந்த குழந்தைக்கு தரப்பட்டது. அப்படி ஏதாவது செய்யலாமா என்று இந்த கீர்த்தி வர்மாவிடத்தில் கேட்டபோது அவர் உடனடியாக மறுத்து, எனக்கு செயற்கை கைகள் தேவையில்லை, உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை என்கின்ற வகையில் கை உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்து எனக்கு அந்த ஒரிஜினல் கைகளை பொருத்துவதற்குரிய நடவடிக்கைகளை அந்த அரசு செய்தால் நன்றாக இருக்கும் என்கின்ற வகையிலான விருப்பத்தை தெரிவித்தார். அதற்கு உடனடியாக இன்றைக்கு அவரை சென்னைக்கு அவரையும் அவருடைய பெற்றோரையும் தாயையும் வரவழைத்திருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய இந்த டிரான்ஸ்பிளான்ட் கமிட்டியின் சேர்மன் திரு மருத்துவர் கோபாலகிருஷ்ணன் வந்திருக்கிறார். ஸ்டான்லி மருத்துவமனை என்பது இந்த கைமாற்று அறுவை சிகிச்சை புகழ்பெற்ற மருத்துவமனை. தமிழ்நாட்டில் அரசு மருத்துவமனைகளில் ஸ்டான்லியில் மட்டும்தான் இந்த கைமாற்று அறுவை சிகிச்சைகள் என்பது ஏறத்தாழ இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் செய்யப்பட்டு வருகிறது. தனியார் மருத்துவமனைகள் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு சிறந்த மருத்துவர் ஒருவர் குளோபலில் இருக்கிறார், அங்கே செய்யப்படுகிறது. ஆக அரசு மருத்துவமனைகளில் ஸ்டான்லியிலும் தனியார் மருத்துவமனைகளில் குளோபலிலும் தான் இதுவரை இந்த கைமாற்று அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டிருக்கிறது. இதுவரை தமிழ்நாட்டை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு எட்டு பேருக்கு இந்த கைமாற்று அறுவை சிகிச்சை செய்து அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள். இந்த நிலையில் ஒரு இருபத்தி ஆறு பேர் இந்த ஆணையத்திடம் கைகள் வேண்டி பதிவு செய்து காத்தும் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் பெருமதிப்பிற்குரிய keerthivarma என்கின்ற இந்த சிறுவனின் சிறுவனின் கோரிக்கையை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஏற்றிருக்கின்ற காரணத்தினால் இன்று அவருடைய பெயர் ஸ்டான்லி மருத்துவமனையில் பதிவு செய்யப்படுகிறது. அந்த உறுப்பு மாற்று ஆணையத்திடம் பதிவு செய்யப்படுகிறது. பதிவு செய்து ரெண்டு நாட்கள் கழித்து, அதாவது திங்கட்கிழமை அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ரெண்டு மூன்று நாட்கள் அவருக்கான பல்வேறு பரிசோதனைகள் செய்யப்படவிருக்கிறது. இந்த பரிசோதனைகளை தொடர்ந்து அவர் டிஸ்சார்ஜ் செய்யப்படுவார். மூளைச்சாவு அடைந்தவர்களிடத்திலிருந்து இந்த கைதானம், கை உறுப்பு தானம் கிடைக்கப்பெற்றவுடன் இந்த சிறுவனுக்கு உடனடியாக இந்த அறுவை சிகிச்சை, மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்படவிருக்கிறது. மருத்துவர்களிடத்தில் தற்போது நாங்கள் பேசிய போது, யாராவது மூளைச்சாவு அடைந்தவர்களிடத்திலிருந்து இந்த கையெடுத்து ஆறு மணி நேரத்திற்குள் அறுவை சிகிச்சை செய்து செய்தால் மட்டுமே அந்த கைகள் இயங்கும் தன்மை உடையவைகளாக இருக்கும் என்கின்ற வகையில், உயிர்ப்பு தன்மை உள்ளவைகளாக இருக்கும் என்கின்ற கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவர் இங்கே பதிவு செய்துவிட்டு கிருஷ்ணகிரியில் இருந்தால் அங்கு இருந்து இவர் இங்கே வந்து சென்னையிலோ அல்லது வேறு ஏதாவது மருத்துவமனையிலோ கைகள் தானமாக பெறப்பட்டதற்கு பிறகு மருத்துவமனைக்கு செல்வது என்பது ஆறு மணி நேரத்திற்குள் செல்வது என்பது இயலாத காரியமாகிவிடும். எனவே அவரிடத்தில் தற்போது அவரிடத்திலும் அவருடைய தாயிடத்திலும் தற்போது பேசியிருக்கிறோம். இவருடைய எதிர்கால கனவு என்பது பொறியியல் படிக்க வேண்டும் என்பது. அந்த வகையில் நாங்கள் அவரிடத்திலே கேட்டோம், பொறியியல் படிப்பதற்கு சென்னையில் சென்னையை ஒட்டி ஏதாவது ஒரு கல்லூரியில் விடுதியில் சேர்ந்து படிப்பதற்குரிய வாய்ப்பை இந்த அரசு ஏற்படுத்தி தருவோம், நீங்கள் இங்கேயே படிக்கிறீர்களா என்கின்ற விருப்பத்தை தெரிவித்தோம், கேட்டோம். அவரும் அதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் அவருடைய அந்த பிஇ படிப்பதற்குரிய பொறியியல் படிப்பு படிக்க படிப்பதற்குரிய நான்கு ஆண்டு கால செலவையும் ஆனந்தம் அறக்கட்டளை என்கின்ற ஒரு அமைப்பை மரியாதைக்குரிய திரு செல்வகுமார் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் கிராமத்தில் பயில்கிற மாணவர்கள், பெற்றோரை இழந்த மாணவர்கள், அவர்களுக்கு இந்த ஆனந்தம் அறக்கட்டளை இதுவரை தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு பேருக்கு மருத்துவம் மற்றும் பொறியியலில் படிப்பதற்கு இலவசமாக படிக்க வைத்துக் கொண்டிருக்கிற அமைப்பு ஆனந்தம் அறக்கட்டளை. அந்த அமைப்பின் நிர்வாகியையும் இங்கே வரவழைத்திருக்கிறோம், செல்வகுமார் அவர்களை. அவரிடத்தில் கேட்டபோது அவர் இந்த மாணவரை தத்தெடுத்துக் கொள்ள விருப்பம் தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த மாணவர் சென்னையில் ஏதாவது ஒரு பொறியியல் கல்லூரியில் சேர்க்கப்பட்டு முழுமையான பொறியியல் முடிகிற வரை முழு செலவையும் இந்த ஆனந்தம் அறக்கட்டளை பொறுப்பேற்கவிருக்கிறது. எனவே அவர் சென்னையில் படிக்கிற நிலையில்தான் இந்த மருத்துவத்திற்கும் அது பெரிய அளவில் வசதியாக இருக்கும். அந்த வகையில் அவர் ஒரு ரெண்டு நாட்கள் கழித்து திங்கட்கிழமை மீண்டும் சென்னைக்கு வருவதாக சொல்லியிருக்கிறார். திங்கட்கிழமை செங்கல் நம்முடைய ஸ்டான்லியில் அனுமதிக்கப்படவிருக்கிறார். இன்று போய் ஸ்டான்லியில் பதிவு செய்ய போகிறார். முடித்துவிட்டு வந் ஊருக்கு போய் திங்கட்கிழமை மீண்டும் வந்து இங்கே அனுமதிக்கப்பட்டு ரெண்டு மூன்று நாட்கள் பரிசோதனைக்கு பிறகு மீண்டும் ஊருக்கு போய் பிறகு எந்த இங்கே சென்னையை ஒட்டி இருக்கிற கல்லூரியில் அட்மிஷனுக்கு பிறகு இங்கே படிக்கவிருக்கிறார். நிச்சயம் நல்ல நம்பிக்கை இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இது போன்ற குழந்தைகளின் எதிர்பார்ப்பை இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு தென்காசியைச் சேர்ந்த இசக்கி அம்மாள், உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். அந்த இசக்கி அம்மாள் என்கின்ற குழந்தை இப்போது ஒரு மிகப்பெரிய அளவில் காப்பாற்றப்பட்டு ஒரு ரெண்டு மூன்று மாத காலம் இங்கேயே தங்க வைக்கப்பட்டு அவருக்கு சிகிச்சை அளித்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த குழந்தைக்கு பெற்றோர்களுக்கு ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் உதவித்தொகையும் தந்து இப்போது நன்றாக இருக்கிறது அந்த குழந்தை. அதேபோல் அபிநயா என்கின்ற ஒரு குழந்தை, இரண்டு கால்களையும் இழந்த குழந்தை, பெண் குழந்தை, பதிமூன்று பதினான்கு வயது குழந்தைக்கு இப்பொழுது வெளிநாட்டிலிருந்து கால்கள் வரவழைக்கப்பட்டு தரப்பட்டது. அவரும் இப்பொழுது நன்றாக இருக்கிறார். அதேபோல் தர்மபுரியைச் சேர்ந்த ஒரு சிறுவன், அவருடைய பெற்றோர் போய் தர்மபுரி கலெக்டரிடத்தில் இந்த குழந்தையை கருணை கொலை செய்ய அனுமதியுங்கள் என்று கேட்டு, அதற்கு காரணம் தீகாயம் உடல் முழுக்க பரவி செயல்ப செயலாற்ற முடியாத நிலையில் இருக்கிற அந்த சிறுவனை எங்களால் காப்பாற்ற முடியாது, எனவே அவரை கருணை கொலை செய்ய அனுமதியுங்கள் என்று கேட்டு அந்த செய்தி தினசரிகளில் வந்து உடனடியாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அவரை அழைத்து வந்து அவரை ஒரு மூன்று மாத காலம் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதித்து ஒரு ஏழு எட்டு அறுவை சிகிச்சைகளுக்கு பிறகு இப்போது நன்றாக வீடு திரும்பி இருக்கிறார். இப்படி ஏராளமான சிறுவர்களை சொல்ல முடியும். அதேபோல் சேலத்தைச் சேர்ந்த ஒரு பெண் குழந்தை, இப்படி ஏராளமானவர்களை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மனிதாபிமானத்தோடு, மனித நேயத்தோடு, கருணை உள்ளத்தோடு இது போன்ற நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கிறார். அதற்கு இந்த துறை உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நம்முடைய கீர்த்தி வர்மாவுக்கு அவரை இங்கேயே படிக்க வைத்து அவருடைய சிகிச்சைக்கு உதவ இந்த துறை முடிவெடுத்திருக்கிறது. அந்த வகையில் எல்லா மருத்துவர்களும் கூட அதற்கான சாத்தியங்களை இங்கே எடுத்துச் சொன்னார்கள். அதற்கான சின்ன எதிர்காலத்தில் இருக்கிற பாதிப்புகள் குறித்தும் கூட அந்த சிறுவனிடத்தில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. கைகள் பொருத்தப்பட்டதற்கு பிறகு வாழ்நாள் முழுவதும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்துக் கொள்வதற்குரிய மாத்திரைகளை தொடர்ந்து உட்கொள்ள வேண்டும் என்கின்ற வகையில் அறிவுறுத்தப்பட்டது. அதற்கு சிறுவனும் அவருடைய தாயும் ஒப்புதல் தந்திருக்கிறார்கள். தொடர்ந்து மாத்திரைகள் உட்கொள்ள வேண்டும் என்கின்ற வகையில், மற்றபடி மோட்டார் பைக்கே கூட ஓட்டலாம் என்கின்ற வகையில் அந்த கைகள் பொருத்தமாக அமையும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த keerthivarma இங்கே இப்பொழுது பதிவு செய்ய வந்திருக்கிறார். இந்த நம்முடைய தமிழ்நாட்டின் மக்கள் நல்வாழ்வுத்துறையை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் திங்கள் இருபத்தி மூணாம் தேதி ஒரு சிறப்பு மிக்க அறிவிப்பை ஒன்று வெளியிட்டார்கள். அந்த அறிவிப்பின்படி மூளைச்சாவு அடைந்தவர்களுக்கு அரசின் சார்பில் மரியாதை, மூளைச்சாவு அடைந்து உடல் உறுப்பு தானம் செய்தவர்களுக்கு அரசு மரியாதை என்கின்ற ஒரு மகத்தான திட்டத்தை உலகிலேயே முதன்முறையாக முன்னெடுத்தது தமிழ்நாடு. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் முன்னெடுத்தார்கள். அதனுடைய விளைவு இன்றைக்கு கடந்த இந்த ஓராண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் இருபத்தி மூணுக்கு பிறகு இன்று வரை நானூத்தி பதினெட்டு பேர் உடல் உறுப்பு தானம் செய்திருக்கிறார்கள். இந்திய அளவில் மட்டுமல்ல, உலக அளவில் இவ்வளவு பெரிய எண்ணிக்கையில் உடல் உறுப்பு தானம் செய்திருப்பது என்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான். இதையெல்லாம் இந்த சிறுவன் அறிந்து கொண்டிருந்த காரணத்தினால்தான், உடல் உறுப்பு தானம் பற்றிய விழிப்புணர்வு அவருக்கு ஏற்பட்டிருக்கிற காரணத்தினால்தான் இந்த கைகளை இந்த மாற்று அறுவை சிகிச்சை மூலம் சரிப்படுத்திக் கொள்ளலாம் என்கின்ற எண்ணம் அவருக்கு வந்திருக்கிறது. அதற்காக அவரை நாங்கள் மனதார பாராட்டுகிறோம்.
பிரைவேட்ல பண்ணா எவ்வளவு சார் காஸ்ட் ஆகும்?
எவ்வளவு காஸ்ட் ஆகுதுன்னு தெரியலங்க. அது குளோபல்ல மட்டும்தான் இந்த ஃபெசிலிட்டி இருக்கு. அரசு மருத்துவமனையில இப்ப நம்ம பண்ணலாம். இதுக்கான எவ்வளவு செலவானாலும் இந்த செலவை முதலமைச்சர் அந்த காப்பீட்டு திட்டத்தில் நாங்கள் அதை ஈடு செய்வோம். இப்போ நாங்கள் அவங்க கையிலேயே கூட வேற தனியார் மருத்துவமனையில் ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்கிற போது வேணா நாங்கள் ஸ்டான்லியே பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தனியார் மருத்துவமனையில் விருப்பம் தெரிவிச்சிருந்தா கூட அதுக்கான கட்டணத்தை அரசு பொறுப்பேற்று செய்யும். ஆனால் அதை காட்டிலும் இது துறை முத முதல்ல உருவாகி ஸ்டான்லியில வந்து மிக சிறப்பாக அது செய்யப்பட்டு வெற்றிகரமாக அந்த துறை மருத்துவர் திரு மலையப்பன் நெல்லையப்பன் நெல்லையப்பன் மருத்துவர் அவர் சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு குழு, அனைத்து மருத்துவர்களும் வந்திருக்கிறாங்க. பிளாஸ்டிக் சர்ஜன் மற்ற அனஸ்தீசியன் இந்த மாதிரி எல்லாருமே வந்திருக்கிறாங்க. எல்லாருமே இது ஒரு கூட்டா இருந்து ஒரு பெரிய அளவில் அதை செய்வதற்கு இவர்கள் இன்றைக்கு
keerthivarma வந்து இன்னைக்கு ரெஜிஸ்டர் பண்றாரு, டொனேட் வேணும், டொனேட் வேணும்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் இந்த மாதிரி?
இல்ல இப்ப இருபத்தி ஆறு பேர் காத்து நிற்கிறாங்க. இருபத்தி ஆறு பேர் கைகள் வேண்டி காத்திருக்கிறார்கள். இதுல என்னன்னா, அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அரசு மருத்துவமனையிலேயே கைமாற்று சிகிச்சை செய்து கொள்ளும் போது கொஞ்சம் பிரியாரிட்டி உண்டு. அந்த விதிமுறைகள்ல கொஞ்சம் நமக்கு சலுகை உண்டு. அந்த சலுகையை பயன்படுத்தி எவ்வளவு சீக்கிரமா இந்த சிறுவனுக்கு கைகளை பொருத்த முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கைகளை பொருத்தலாம்.
சார், இவர் சிறுவனா இருக்கிறதால இவர் ஏஜ் லிமிட்டை வச்சுதான் அந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்படும். ஒரு வயது வந்து ஒரு நாற்பது வயதோ வேற ஏதோ.
இல்ல அது அது கேட்டோம். இப்ப நான் மருத்துவர்களிடத்தில் அந்த சந்தேகத்தை கேட்டேன். யாராவது ரொம்ப இப்ப ஏஜ்டு பீப்புள் ஐம்பது வயசுல அறுபது வயசுல இருக்கிறவங்க கை பொருந்துமான்னா இவர் வயசுல இருந்து ஒரு பத்து வயசு முன்னும் பின்னே இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது அந்த அதை வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ண போறாங்க. அது அதெல்லாம் கரெக்டா அந்த பிளட் மேட்சிங் இந்த மாதிரியான மேட்சிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சரிபார்த்து தான் அது செய்யப்படவிருக்கிறது.
அவ- அவர்கிட்ட ஒரு கேள்வி சார், அவர் எதுக்காக சிந்தட்டிக் ஹேண்ட் பிளாஸ்டிக் ஹேண்ட் இல்லாம சிகிச்சைக்காக எதுக்காக இந்த சிகிச்சையை பண்ணணும்?
நீ சொல்லுமா தம்பி, சொல்லு, அப்படியே சொல்லு.
பிளாஸ்டிக் ஹேண்ட் வந்து உண்மையான ஹேண்ட் மாதிரி வர முடியாது. அதனால தான் எனக்கு ஒரிஜினல் ஹேண்ட் தான் வேணும்.
ஆ. உங்க யார் வந்து உங்களை தொடர்பு கொண்டிருந்தாங்க? குறிப்பா நீங்க எக்ஸாம் எழுதி முடிச்ச பிறகு முதல்வரே வந்து
பத்தாவதுல முதல்வர் என்னை தொடர்பு கொண்டார். நான் அவர் வாக்குறுதி கொடுத்தாரு. அந்த வாக்குறுதியை நினைவுபடுத்தினேன். அவர் எனக்கு செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கார்.